சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இஸ்ரேலிய தொழில்நுட்ப நிறுவனம் மீது ஹிஸ்புல்லா அமைப்பு தாக்குதலை நடத்தியிருப்பதாக அறிவித்திருக்கிறது. மறுபுறம் இஸ்ரேலினுடைய விமானத்தளம் மீது இரண்டாவது தடவையாக தாக்குதலை நடத்தியிருக்கிறது ஹிஸ்புல்லா அமைப்பு. இதற்கிடையில் இஸ்ரேலிய தாக்குதலில் பதினாறு தளபதிகளை இழந்திருக்கிறது லெபனான் குழு. மறுபுறம் ஹிஸ்புல்லா தப்பியோடிக்கொண்டிருக்கிறது என்று இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் கலண்ட் குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கிடையில் ஈரான் ஆதரவு பெற்ற ஈராக் குழு இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இறுதியாக ரமல்லாவில் உள்ள அல் ஜசீரா நிறுவனத்திற்கு இஸ்ரேலானது தடை விதித்திருக்கிறது. இது பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் கடந்த வாரம் லெபனானில் பேஜர் மற்றும் வோக்கி டோக்கி தாக்குதல்களுக்கு பதிலடியாக மின்னணு உபகரணங்களில் நிபுணத்துவம் பெற்ற ரஃபேல் நிறுவனத்தின் வளாகத்தை குண்டு வீசி தாக்கியிருப்பதாக லெபனான் ஆயுத குழு அறிவித்திருக்கிறது. இஸ்ரேலினுடைய ஹைபாவிற்கு வடக்கே அமைந்திருக்கின்ற வளாகத்தில் டஜன் கணக்கான ஃபேடி ஒன் மற்றும் ஃபேடி டூ ஏவுகணைகள், அதே மாதிரி கத்யுசா ராக்கெட்களை ஏவியிருப்பதாக ஹிஸ்புல்லா குழு அறிவித்திருக்கின்றது. செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் பல்வேறு லெபனான் பிராந்தியங்களில் இஸ்ரேலிய எதிரி நடத்திய கொடூரமான படுகொலைகளுக்கான ஆரம்ப பதில் அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லா அமைப்பு இந்த தாக்குதலை விவரித்திருக்கிறது. மேலுமே ஹிஸ்புல்லா ராக்கெட்களை சரமாரியாக ஏவியதை தொடர்ந்து ஹைபா அருகே தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஹிஸ்புல்லா அனுப்பிய எண்பத்தி ஐந்து ராக்கெட்களில் சில ராக்கெட்கள் தாக்கத்தை ஏற்படுத்தியதை அடுத்து ஹைபா நகருக்கு அருகே தீயை அணைப்பதற்கு பல தீயணைப்பு வீரர்கள் பணியாற்றி வருவதாகவும் இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இந்த தாக்குதலில் மூன்று பேர் காயமடைந்ததோடு குறிப்பிடத்தக்க சேதத்தையும் இந்த தாக்குதல் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லி the Times of Israel தெரிவித்திருக்கிறது. இதேவேளை லெபனான் ஆயுத குழு இஸ்ரேலினுடைய ரமெட் டேவிட் விமானப்படை தளத்தில் இரண்டாவது முறையாகவும் டஜன் கணக்கான ஃபேடி ஒன் மற்றும் ஃபேடி டூ ஏவுகணைகளை வீசி தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. பல்வேறு லெபனான் பகுதிகளை குறிவைத்து பல சிவிலியன் மக்கள் கொல்லப்பட்டதற்கு வழிவகுத்த இஸ்ரேலினுடைய தொடர்ச்சியான தாக்குதல்களுக்கு பதிலடியாக இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. முன்னதாக இஸ்ரேலினுடைய ராணுவம் லெபனானில் இருந்து வீசப்பட்ட பத்து ஏவுகணைகளை கண்டறிந்ததாகவும் அவற்றில் பெரும்பாலானவற்றை இடைமறித்ததாகவும் கூறியது. ஏவுகணை தாக்குதலில் ஒருவர் லேசான காயமடைந்ததாக இஸ்ரேல் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லாவிற்கு சொந்தமான நானூறு தளங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதை அடுத்தே ஹிஸ்புல்லா இந்த தாக்குதலை நடத்தியதாக சொல்லப்படுகிறது. காசா மீதான போர் தொடங்கியதிலிருந்தே மிகப்பெரிய அளவில் இந்த துப்பாக்கிச் சண்டை நடந்திருக்கிறது. இதையடுத்து வடக்கு இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல்களுக்கு பிறகு இஸ்ரேலிய நகரங்களான ஏக்கர், நஹாரியா, டைபீரியாஸ் மற்றும் சஃபேட் ஆகிய இடங்களில் இருக்கின்ற பள்ளிகள் மூடப்படும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலிய பொது ஒலிபரப்பு கழகம் அறிவித்திருக்கிறது. அதே மாதிரி ஹைஃபாவில் உள்ள பள்ளிகளும் மூடப்படும் அப்படின்னு சொல்லி டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலும் தெரிவித்திருக்கிறது. இதற்கிடையில் தான் பெய்ரூட்டில் வெள்ளிக்கிழமை நடந்த இஸ்ரேலிய விமான தாக்குதலில் ஹிஸ்புல்லாவினுடைய உயரடுக்கு ரத்வான் படை பிரிவினுடைய தளபதி இப்ராஹிம் அகில் ரத்வான் படையினுடைய உயர்மட்ட தளபதிகளுடன் ஆலோசனை நடத்தி கொண்டிருந்த போது கொல்லப்பட்டார். இதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லாவினுடைய ரத்வான் படையினுடைய உயர்மட்ட தளபதிகள் பலர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலிய பாதுகாப்பு படை தற்போது தெரிவித்திருக்கின்றது. அதன்படி இந்த தாக்குதலில் மொத்தமாக பதினாறு தளபதிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி தெரிவித்திருக்கின்ற ஐடிஎஃப் அவர்களினுடைய பெயர்கள் மற்றும் பதவிகளையும் வெளியிட்டிருக்கிறது. அதன்படி உயிரிழந்தவர்களில் மூத்த ஹிஸ்புல்லா தளபதியும் உயரடுக்கு ரத்வான் படையினுடைய உயர்மட்ட கட்டளை அதிகாரியுமான அஹ்மத் மக்மூத் வஹாஃபியும் கொல்லப்பட்டிருப்பதாக ஏற்கனவே உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. இவ்வாறான ஒரு நிலையில் தான் ஹிஸ்புல்லா தப்பியோடி கொண்டிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களை வடக்கு இஸ்ரேலுக்கு திருப்பி அனுப்புகின்ற முயற்சியில் லெபனான் மீதான தாக்குதல்கள் தொடரும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் கலன் வந்து சொல்லியிருக்கிறார். இது போரில் ஒரு புதிய கட்டம் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிடத்தக்க வாய்ப்புகளை இது தற்போது ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கின்ற அவர் இது அதிக ஆபத்துக்களையும் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறார். ஹிஸ்புல்லா துரத்தப்பட்டதாக நாங்கள் தற்போது உணர்கிறோம், எங்களினுடைய ராணுவ நடவடிக்கைகளினுடைய வரிசை தொடரும் அப்படின்னு சொல்லியும் இஸ்ரேலிய ஊடகங்கள் அதிகாரிகளுடனான சந்திப்பின் போது கேலன் கூறியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வடக்கில் வசிப்பவர்களை பாதுகாப்பாக அவர்களினுடைய வீடுகளுக்கு திரும்பச் செய்வதே எங்களினுடைய இலக்காக இருக்கிறது. காலப்போக்கில் ஹிஸ்புல்லாவானது அதிக விலை கொடுக்க வேண்டி ஏற்படும் அப்படின்னு சொல்லியும் அதே நேரத்தில் பணைய கைதிகளை திருப்பி அனுப்பவும் ஹமாஸை அகற்றவும் நாங்கள் தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொள்வோம் அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கிறார். மறுபுறம் ஈரான் ஆதரவு போராளிகளின் குழுவான ஈராக்கில் உள்ள இஸ்லாமிய எதிர்ப்பு குழு இன்று காலை ட்ரோன்களை பயன்படுத்தி ஒரு முக்கிய இலக்கை தாக்கியிருப்பதாக தெரிவித்திருக்கிறது. காசாவில் பாலஸ்தீனர்களுக்கு ஒற்றுமையாக இஸ்ரேல், ஈராக் மற்றும் சிரியாவில் இருக்கின்ற அமெரிக்க படைகளை இலக்கு வைத்து இந்த குழு டஜன் கணக்கான ராக்கெட் மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. ஈராக் திசையில் இருந்து வந்த பல சந்தேகத்திற்கிடமான வான்வழி இலக்குகளை இடைமறித்ததாகவும் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை அப்படின்னு சொல்லியும் இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்ததை அடுத்து தான் இந்த தாக்குதலுக்கு குறித்த குழு பொறுப்பேற்றிருக்கிறது. இறுதியாக ரமல்லாவில் உள்ள அல் ஜசீராவினுடைய அலுவலகத்திற்கு இஸ்ரேலானது நாற்பத்தி ஐந்து நாட்கள் தடை விதித்திருக்கிறது. ரமல்லாவில் உள்ள அல் ஜசீராவினுடைய பணியகத்தை இஸ்ரேலிய படைகள் சோதனையிட்ட போது அதன் ஊழியர்கள் அனைவரையும் பத்து நிமிடத்திற்குள் அங்கிருந்து வெளியேறுமாறும் கட்டளையிடப்பட்டிருக்கிறது. மேலுமே ஆயுதம் ஏந்திய இஸ்ரேலிய படையினர் உபகரணங்களை கைப்பற்றி அங்கு அழித்து வருகின்றனர் அப்படின்னு சொல்லி அல் ஜசீராவினுடைய பணியக தலைவர் வாலிட் அல் ஒமாரி தெரிவித்திருக்கிறார். அதிக ஆயுதமேந்திய முகமூடி அணிந்த இஸ்ரேலிய வீரர்கள் கட்டிடத்திற்குள் நுழைந்து அல் ஜசீரா அலுவலகத்தை நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு மூடுவதற்குரிய உத்தரவை வழங்கியிருப்பதோடு அதற்கான காரணத்தை குறிப்பிடவில்லை அப்படின்னு சொல்லியும் அல் ஜசீரா செய்தி வெளியிட்டிருக்கிறது. மேலுமே இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இஸ்ரேலிய சிப்பாய் ஒருவரால் சுட்டுக் கொல்லப்பட்ட அல் ஜசீரா பத்திரிகையாளரான சரீன் அபு அக்லேவினுடைய சுவரொட்டிகளையும் இஸ்ரேலிய படையினர் கிழித்து எறிந்திருப்பதாக அல் ஒமரி தெரிவித்திருக்கின்றார். இதைத் தொடர்ந்து அல் ஜசீராவினுடைய இந்த ரமல்லா பணியகத்தை இஸ்ரேலியர்கள் மூடியதை ஹமாஸ் அதிகாரி கண்டித்திருக்கின்றார். ஹமாஸினுடைய அரசியல் பணியகத்தின் உறுப்பினரான இசாத் அல் ரிசேக் அல் ஜசீரா அலுவலகத்தை இஸ்ரேல் மூடுவதென்பது நமது மக்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்பு குற்றங்களை அம்பலப்படுத்துவதில் அதன் தொழில் ரீதியான பங்கிற்கு எதிரான ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு சொல்லி குற்றம் சுமத்தியிருக்கிறார். மேலுமே இந்த முடிவை பத்திரிகை சுதந்திரத்தினுடைய அப்பட்டமான மீறல் அப்படின்னு சொல்லியும் அவர் விவரித்திருக்கிறார். அது மட்டுமின்றி அல் ஜசீராவினுடைய அலுவலகத்தை மூடுவது உண்மையை மறைக்கும் நோக்கில் திட்டமிட்ட சியோனிச பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்ட பத்திரிகையாளர்களுக்கு எதிராக அறிவிக்கப்பட்ட போரினுடைய உச்சகட்டம் அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.